இது MAU லங்காவின் ஒற்றைச் செய்தி. கனடா டொரண்டோவில் தட்டம்மை நோய் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. டொரண்டோவில் பல்பொருள் அங்காடி பகுதியில் கடந்த மார்ச் மாதம் 30ஆம் திகதி சென்றவர்களுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டொரண்டோவின் பொது சுகாதார அலுவலகம் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. தட்டம்மை நோய் தொற்று குறித்த இடத்தில் இருந்து பரவியிருக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. நோய் தொற்றுக்கு இலக்கானவர்கள் குறித்த பகுதியில் இருந்ததாகவும், இதனால் குறித்த இடத்திற்கு குறித்த திகதியில் சென்றவர்கள் சில வேளைகளில் நோய் தொற்றுக்கு உள்ளாகி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. தொற்றுக்கு இலக்கானவர்கள் மூச்செடுக்கும் போது, இருமும் போது, தும்மும் போது அல்லது பேசும்போது இந்த நோய் தொற்று பரவக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நோய் தொற்றானது சுமார் 2 மணித்தியாலங்கள் வரையில் காற்றில் உயிர்ப்புடன் இருக்கக்கூடியவை என தெரிவிக்கப்படுகிறது. மேற்குறிப்பிட்ட அறிகுறிகள் உடையவர்கள் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொள்ளுமாறு ரொறன்ரோவின் சுகாதார அலுவலகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நன்றி, வணக்கம்.